Hello friends, welcome back to my channel. டிராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த வீடியோக்கு 1K like வந்தா நான் கண்டிப்பா நாளைக்கு 2 வீடியோவா அப்லோட் பண்றேன். ஸோ அதனால எல்லாரும் மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க டிராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட கங்காவை தான் காட்டுறாங்க. அவ நல்லபடியா அந்த விரதத்தை முடிச்சிடுறா. அதுக்கப்புறம் நம்மளோட சாகர் வந்து பார்த்து பார்த்து அவளுக்கு சாப்பாடுலாம் வச்சிட்டு இருக்கான். அவளும் வயிறு நிறைய சாப்பிட்டுடுறா. அதுக்கப்புறம் அவ தனியா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவகிட்ட அங்கிள் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. சாரிமா கங்கா, நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த வீட்டுல வந்தா நீ சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சிட்டு தான் நான் கூப்பிட்டு வந்தேன். ஆனா என்னோட அம்மா வந்து உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துறாங்களே, நீ 2 நாள் வந்து தொடர்ந்து விரதம் இருந்த அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொன்னா, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அங்கிள், இது வந்து நான் பழகிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ சொல்றா. நீ ரொம்ப தைரியமான பொண்ணு, நீ எப்போதும் இதே மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பாராட்டிட்டு இருக்காரு. இங்க அப்படியே சாகரை தான் காட்டுறாங்க. அங்க கங்கா வேலை செஞ்சிட்டு இருக்கும் போது அவன் வந்து இவகிட்ட எப்படியாவது சாரி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவனால வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. அப்ப பக்கத்துல வந்து நெல்லாம் வந்து காய வச்சிருக்காங்க. உடனே அதுல எழுதி காட்டுறான், இதை படி அப்படின்னு சொல்றான். சாரியா, எதுக்கு வந்து சாரி சொல்ற அப்படின்னு கேட்டா, ஆமா நேத்து வந்து அந்த சப்பாத்தியை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், அதனால நீ ரொம்ப கஷ்டப்பட்டு அவமானப்பட்டல, எல்லாத்துக்கும் நான் தானே காரணம், என்னை மன்னிச்சிடு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அவன் வந்து நீ தெரியாம தானே பண்ண, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ வந்து ரொம்ப யோசிக்காத விடு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே இங்க சமாதானம் ஆயிடுறாங்க. இங்க அப்படியே வந்து அந்த வில்லிக்கார பொம்பளையை தான் காட்டுறாங்க. இவங்களை வந்து சில்சிலா டிராமால பாத்துருப்போம்ல, சோ அவங்க தான் இது. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கோவமா இருக்காங்க கங்கா மேல. கங்கா வந்து என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்டா, அவ வந்து இந்த டாஸ்க்ல தோத்து போவா, அவளை வந்து எப்படியாவது இங்க கூட்டு வந்துடணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா என்னோட பிளான் எல்லாத்தையுமே அவ சொதப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா கங்கா வர, ஆமா என்ன வந்து யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே கோவமா பார்த்துட்டு எதுக்குடி இங்க வந்த அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்க, அந்த பாருங்க நான் ஒன்னும் ஆசையப்பட்டு இங்க வரல, என்னோட திங்ஸ் எல்லாம் இங்க இருக்கு, அதை ஃபர்ஸ்ட் கொடுங்க நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. எதை சொல்ற, அந்த பட்டு புடவை அந்த நகைகள் எல்லாத்தையும் தானே சொல்ற, அது எதுக்குடி உனக்கு, நீ ஒரு விதவை தானே, வெள்ளை புடவை மட்டும் உனக்கு இருந்தா போதும்ல, அப்படி இருக்கும்போது எதுக்கு நீ அதெல்லாம் கேட்கிற, அதெல்லாம் தர முடியாது போயிங்க இந்த அப்படிங்கிற மாதிரி திமிரா சொல்ல, உடனே அந்த இடத்துக்கு அண்ணங்காரனும் சாகர் ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. உடனே வந்து மேட்டி கேக்குறாங்க, இப்ப நீங்க தரீங்களா, நாங்க போய் போலீஸ்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி. உடனே வந்து இவங்களுக்கு ஒரு மாதிரி பயமாயிடுது. உடனே இப்ப என்ன அதானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட அவளோட திங்ஸ் எல்லாத்தையுமே இப்படி தூக்கி வீசிடுறாங்க, இங்க இருந்து போன்னு சொல்லிட்டு. உடனே அதை வாங்கிக்கிட்டு அவளும் சந்தோஷமா அந்த இடத்த விட்டு போயிடுறா. உடனே இந்த வெள்ளி பொம்பளைக்கு செம்மையா கோவம் வருது. அவ சும்மா இருப்பாளா? உடனே வந்து பாட்டிக்கு போன் பண்ணி 1க்கு 2 ஏத்தி விட்டுடுறா. இந்த மாதிரி கங்கா வந்தா உங்களோட 2 பேரனுங்க வந்து அப்படியே ரவுடிசம் பண்ணிட்டு போறானுங்க, இதெல்லாம் தேவையா, அந்த விதவை பொண்ணு பின்னாடி உங்க 2 பேர பசங்களும் சுத்திட்டு இருக்காங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு, ஊர் உலகம் என்ன பேசும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏத்தி விட, அது மட்டும் இல்லாம அந்த பட்டு சேலையையும் அந்த நகையையும் எடுத்துட்டு வரா. ஒரு விதவை பொண்ணுக்கு இதெல்லாம் தேவையா, நீங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ பட்டு வச்சிடுறா. இதை கேட்ட பாட்டிக்கு அப்படியே தலகாலு புரியாத கோவம் வருது. கங்கா வரட்டும் இருக்கு அவளுக்கு அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இங்க ரொம்ப கங்கா வந்து சந்தோஷமா பேசிக்கிட்டே வீட்டுக்கு வரா. அப்புறம் யாருக்குமே தெரியாம அப்படியே சைலண்டா 3 பேரும் வீட்டு உள்ளாக்க போக பாக்குறாங்க. அப்ப கரெக்டா பாட்டி வந்து நில்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இதை கேட்டு அப்படியே எல்லாரும் பயந்துகிட்டு நிக்கிறாங்க. பாட்டி என்ன சொல்ல போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பாட்டி கங்கா கிட்ட வந்து செம்மையா திட்டிட்டு இருக்கு. என்னடி கையில எடுத்துட்டு போற, உனக்கு என்ன திமிரா, என்னோட 2 பேர பசங்களையும் வளைச்சு போட பாக்குறியா, விதவையா இருந்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளில போக கூடாதுன்னு உன்னை சொல்லியிருக்கல, அப்படி இருந்தும் நீ எங்க பார்த்தாலும் சுத்திட்டு வரியா, இதுல அப்படி என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, இது வந்து என்னோட பொருட்கள் தான் இருக்கு, இதெல்லாம் வந்து என்னோட அப்பா ஞாபகமா நான் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமா ஆமா இப்படியே சிம்பத்தியா பேசி பேசி நடிக்காத, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அந்த பாட்டி வாய்க்கு வந்தபடி நம்ம கங்காவை அப்படியே திட்டி பேசிட்டு இருக்க. உடனே இதெல்லாம் கேட்டதை வந்து நம்ம சாகருக்கு ரொம்ப கோவம் வருது. பாட்டி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எதுக்கு இப்பெல்லாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க, வாய மூடுறா ஃபர்ஸ்ட், எல்லாம் ஒன்ன சொல்லணும், நீ எதுக்குடா இவ பின்னாடி சுத்திட்டு இருக்க, உனக்கு அப்புறம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டி பேசிட்டு கங்காவோட கையை பிடிச்சிட்டு அப்படியே ரூமுக்கு இழுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவளோட துணி எல்லாத்தையுமே ஒரு இரும்பு பெட்டியில போட்டு பூட்டி சாவியை வந்து அப்படி கட்டி அவங்களோட துணியிலேயே கட்டி வச்சுக்கிறாங்க, எப்போதும் அவங்க கூடயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதோட கங்கா வந்து அழுறா, ப்ளீஸ் பாட்டி தயவு செஞ்சு அதெல்லாம் கொடுங்க, அதெல்லாம் நான் என்னோட அப்பா ஞாபகமா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுது கெஞ்சுறா. ஆனா அந்த கிழவி வந்து சரியான கல் நெஞ்சக்கார கிழவியா இருக்கும் போல, அதெல்லாம் தரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிடிவாதம் பிடிக்குது. அதோட கங்கா வந்து ஒரு சபதம் போடுறா, அந்த பாருங்க நான் வந்து இதே இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்களே வந்து இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என் கையில கொடுப்பீங்க, அந்த நாள் கண்டிப்பா வரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கெத்தா சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறா. அப்படியே பாட்டி அப்படியே ஆச்சரியமா வாயில கை வச்சு பார்த்துட்டு இருக்கு இவ பேசுறதெல்லாம் பார்த்து. அப்புறம் அந்த பாட்டி வெளில வருது. வந்த உடனே சாகர் அப்படியே கண்ணா பின்னான்னு பேசிக்கிட்டு இருக்கான். ஏன் பாட்டி உனக்கு அறிவிங்கிறதே இல்லையா, எதுக்கு இப்படி கங்காவை கொடுமைப்படுத்திட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுடுறான். உடனே வந்து பாட்டி அப்படியே கோவத்துல அப்படியே கத்துது, என்னடா என்னையே வந்து நீ ஏத்தி பேசுறியா, பெரியவங்கள்ட்ட எப்படி பேசணும்னே உனக்கு உன் அம்மா வந்து சொல்லியே தரலையா அப்படின்னு சொல்லிட்டு மருமகளை பிடிச்சி அப்படி கண்ணா பின்னான்னு திட்டுது. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்படியே அழுதுட்டு நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அங்கிள் வராரு. எல்லா விஷயமும் தெரிஞ்சவனா அவருக்கு இன்னும் கொஞ்சம் தான் கோவம் வருது. உடனே வந்து அம்மாக்காரங்களை பிடிச்சி திட்டிட்டு இருக்காரு. ஏமா அப்படி இருக்க, ஏன் வந்து கங்கா வந்து உனக்கு அப்படி என்னதான் பண்ணிட்டா, அவளை பார்த்தாலே ஏன் இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுற, அவளை கஷ்டப்படுத்திட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டி விட்டுடுறாரு. இந்த கோவத்துல அந்த பாட்டி வந்து சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் போயிட்டு சாப்பிடுவாங்கன்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா யாரு பேச்சையுமே கேட்காம அது சாப்பிடவே மாட்டேது. அப்ப சாகர் கூட போயிட்டு சாப்பிடவா பாட்டி, சாரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போய் கெஞ்சுறான். யாரு பேச்சையுமே கேட்க மாட்டேது. அதுக்கப்புறம் அந்த பாட்டிக்கு ரொம்ப வெல வெலன்னு வந்துடுது, வயசான பாட்டி இல்லையா, அதெல்லாம் சாப்பிடாம ஒரு மாதிரி வந்து அப்படியே ரொம்ப சோர்வா வந்து படுத்திருக்கு, ரொம்ப உடம்பு முடியாம போற மாதிரி. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு அங்கிளுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு, என்னதான் இருந்தாலும் அம்மா இல்லையா. அதனால என்ன பண்றாரு, உடனே போய் பேசுறாரு. அம்மா அந்த பாருங்கம்மா, அன்னைக்கு ஏதோ கோவத்துல பேசிட்டேன், நீங்க கங்காவை வந்து இந்த மாதிரிலாம் ட்ரீட் பண்ணாதீங்க, அவ பாவம் தானேம்மா, அதனாலதான் அப்படி சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்கம்மா, நீங்க வாங்கம்மா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா அவங்கள சமாதானப்படுத்த பாக்குறாரு. ஆனா அந்த கிழவி சமாதானமே ஆக மாட்டேது. அதுக்கப்புறம் ஒரு வழியா வந்து சாப்பாடை கொடுத்து தண்ணிலாம் குடிக்க வச்சு குடும்பமே சேர்ந்து அந்த பாட்டியை வந்து சாப்பிட வச்சிருது. அதுக்கப்புறமா அங்கிள் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி கங்காக்கும் சாகருக்கும் கிட்டத்தட்ட 2 வயசு தானே வந்து டிஃப்ரெண்ட், அவளும் சின்ன பிள்ளை தானே, அவளும் வந்து படிக்கணும், நல்லா வந்து வளரணும், அதனால வந்து அவளுக்கு வந்து ஸ்கூல்ல வீட்ல இருந்தே படிக்கிற மாதிரி நான் வந்து ஒரு டீச்சரை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், அவரும் வந்து இன்னைக்கு வந்துருவாரு, கங்கா நீ வந்து கரெக்டா படிக்கணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாரு. கங்காவும் வந்து அந்த அங்கிளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அந்த டீச்சருக்காக. அதுக்கப்புறம் அந்த டீச்சரும் வந்து வந்துடுறாரு. அவரை பார்த்தா சோடாப்பட்டி கண்ணாடி போட்டுட்டு ரொம்ப வயசானவரா அப்படி தொப்பையெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே வராரு. கங்காக்கு இவரை பார்க்கும்போது அப்படியே சிரிப்பு தான் வருது. அதுக்கப்புறம் வந்து படிப்பு சொல்லித்தரேங்கிற பேர்ல அதிகமா சாப்பிட்டுட்டே இருக்காரு. சாப்பாடுக்கு மேல சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருக்காரு. சாப்பிட்டுட்டு கங்காவுக்கு பாடமே சொல்லித்தர மாட்டாரா. இதெல்லாம் வந்து இந்த டீச்சர் வந்து இங்க வரது போறது எதுவுமே வந்து பாட்டிக்கு பிடிக்கவே மாட்டுது. இதெல்லாம் தேவையா, இந்த பொண்ணுக்கு இப்ப படிப்பு முக்கியமா அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கு. அதுக்கப்புறமா வந்து சாகர் அப்ப வந்து ஒரு பிளான் போடுறான். என்ன பண்றான், சாப்பாட்டுல வந்து ஒரு லூஸ் மோஷன் போற மாதிரி ஒரு மருந்து கலந்து வச்சிருவான் போல. அதை எடுத்துட்டு போய் இது கேசரி சூப்பரா இருக்கும், எங்க அம்மா செஞ்சது சாப்பிட்டு பாருங்க அப்படிங்கிற மாதிரி டீச்சருக்கு கொடுக்க அவரும் எடுத்து அதை சாப்பிட உடனே அவருக்கு வயிற்று கலக்கிக்கிட்டு வருது. அப்படியே 2-3 தடவை பாத்ரூம்லயே அப்படியே போயிட்டு போயிட்டு வராரு. அவருக்கு ரொம்ப டயர்டாயிடுது. ஐயோ சாமி நான் போறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு காலி பண்ணி ஓடிடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு மாடியில இருந்து உளுந்து உளுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க நம்ம கங்காவும் சாகரும். அப்ப கரெக்டா வந்து அண்ணங்காரன் வந்துட்டு, ஏ என்ன நடக்குதுங்க, நீங்க 2 பேரும் ஏதாவது கிரிமினலா பண்றீங்களா, என்ன பண்ணீங்க இந்த டீச்சரை அப்படின்னு கேட்க, ஐயோ அண்ணா நான் எதுவுமே பண்ணலண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அப்படியே நடிச்சு சமாளிக்கிறான். இருக்கட்டும் இருக்கட்டும், ஏதாவது நீங்க பண்ணீங்கன்னு தெரிய வந்துச்சு, கண்டிப்பா உங்களுக்கு வந்து நான் பனிஷ்மெண்ட் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த மருந்து கலந்த கேசரிய அத்தைக்காரி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா ரசிச்சு ருசிச்சு. இவங்க 2 பேரும் தடுக்க பாக்குறாங்க, ஆனா அவ ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிடுறா. சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அப்படியே அவருக்கு வயிற்று கலக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பெட்லயே படுத்துடுறா போல. சோ உடனே வந்து ஃபோன் பண்ணி அவளோட நாத்தனாட்ட சொல்லிட்டு இருக்கா, உன்னோட பசங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து குறை சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்டா அவங்களுக்கு செம்மையா கோவம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து அண்ணக்காரனுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சது. உடனே வந்து கங்காவையும் சாகரையும் 2 பேருக்கும் பனிஷ்மெண்ட் தர மாதிரி 2 பேரையும் வந்து கையை மேல தூக்கி வச்சுட்டு அப்படியே நிக்க சொல்லிட்டு இருக்கா. அப்படியே கம்பால வந்து அவங்க 2 பேரையும் போட்டு அவங்க தப்பு பண்ணாங்க இல்லையா, சோ அதை வந்து தண்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களும் அப்படியே சோகமா பாத்துட்டு இருக்காங்க. இதோட இந்த பாட்டை நம்ம